Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற அந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 1:2 வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனிதன் பாக்கியவான், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவன். இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க முடியுமா? இது நடைமுறையில் சாத்தியமா என்று யோசிக்கலாம். நமக்கு வேறு வேலையே இல்லையா என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இரவு பகல் என்பது, பகல் என்றால் நாம் வேலைக்கு செல்லும் நேரம், நாம் உழைக்கும் நேரம், நாம் தேடுகிற நேரம். அந்த நேரத்திலும் நாம் அந்த வசனத்தை நாம் இருதயத்திலே நிறுத்தி கொள்ள வேண்டும், தியானிக்க வேண்டும், அசைபோட வேண்டும். அது நம்மை வழிநடத்தும். சங்கீதம் 104:23 மனிதன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் பண்ணைக்கும் புறப்படுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரவு என்றால் நாம் ஓய்வெடுக்கிற நேரம், தூங்குகிற நேரம், சுகமான நேரம். ஆக சுகமான நேரத்திலும் இந்த வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். இரவு என்பது நமக்கு ஓய்வெடுக்கிற நேரம். ஆனால் மிருகங்களுக்கு அது உழைக்கிற நேரம். அது இரையை தேடும். சூரியன் உதித்தவுடன் அது தன் இடத்திற்கு சென்று தங்கிவிடும். இதைத்தான் சங்கீதம் 104:20, 21, 22 வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இரவு பகல் என்றால் இன்னொரு அர்த்தம், வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் இரண்டும் மாறி மாறி வரும். அது இன்பமான நேரத்திலும் நாம் இந்த வசனத்தை கை கொள்ள வேண்டும், இருதயத்திலே நிறுத்தி கொள்ள வேண்டும். அது நம்மளை வழி நடத்தும். தாவீது 2 சாமுவேல் 7:18 அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரே இதை நான் பெற்றுக்கொள்ள நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, எல்லாவற்றையும் கொடுப்பவர் நீர்தானே என்று அவன் அதை அறிக்கை செய்கிறான். அதை அவன் இருதயத்திலே நினைத்து கொள்கிறான். அதே நேரம் அவனுக்கு துன்பம் வருகிறது. சவுல் ராஜா அவனை துரத்துகிறான். அந்த நேரத்திலும் சங்கீதம் 34:1 கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்கிறான். இதுதான் இரவும் பகலும், இன்பமும் துன்பமுமான நேரத்திலும் நாம் வேதத்தை தியானிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வேதத்தை பற்றி கொண்டிருக்கிற, அதை தியானிக்கிற ஒரு மனுஷன் என்ன யார் என்றால் எலிசா. எலிசா எலியாவை எங்கு சென்றாலும் விடவில்லை. அவர் பெத்தேலுக்கு செல்கிறார், நானும் வருகிறேன் என்கிறார். யோர்தானுக்கு செல்கிறார், நான் வருவேன் என்கிறார். எரிகோவுக்கு செல்கிறார், நான் வருகிறேன் என்கிறார். எங்கு சென்றாலும் அவர் கூடவே இருக்கிறார். இன்ப துன்பங்களில் அவரை பற்றி கொள்கிறார். அதனால் இரட்டிப்பான நன்மைகளை பெறுகிறார், ஆசீர்வாதத்தை பெறுகிறார். நாமும் வசனத்தை பற்றி கொள்வோம்.